வணக்கம் நண்பர்களே, குரு சிஷ்யன் கதைகளில் ஒரு கதையை இன்றைக்கி நாம் பார்க்கலாம். குருவின் பார்வை. முன்னொரு காலத்தில் புகழ்பெற்ற குரு ஒருவர் இருந்தார். இவரிடம் இளைஞன் ஒருவன் சீடனாக இருந்தான். அந்த சீடன் தன்னுடைய சுற்றுப்புறத்தை பற்றியோ தன்னை சுற்றியுள்ள மனிதர்களை பற்றியோ யோசிக்க மாட்டான். குருகுலத்திற்கு வந்து போகிறவர்கள் இவனை பார்த்துவிட்டு, இவன் பூமிக்கு பாரம், சோற்றுக்கு தண்டம் என்று ஏளனமாக பேசினார். குருவிடம் அவனை பற்றி குறை கூறினார்கள். குருவின் பார்வையோ அவனிடத்தில் வேறு விதமாக இருந்தன. அவருடைய கண்ணுக்கு அந்த சீடன் ஞான அனுபவத்திலும் மிகவும் அறிவு மிக்கவராகவும் தெரிந்தான். அதனால் தன்னுடைய வாரிசாக அவனை நினைத்து வந்தார். ஒரு நாள் நள்ளிரவு நேரம் தம்முடைய மாணவர்கள் தங்கியிருந்த இடத்துக்கு குரு வந்தார். அங்கே அந்த சீடனை தவிர மற்றவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு பக்கத்தில் அவர்கள் படித்த புத்தகங்கள் கிடந்தன. அந்த சீடனை தேடிக்கொண்டு வெளியே வந்தார் குரு. பனியில் ஒரு மரத்தின் அடியில் சீடன் படுத்திருந்தான். அவன் அருகே ஒரு சுவடி நூல் இருந்தது. அதில் ஆங்காங்கே அவன் எழுதிய விளக்க குறிப்புகளும் இருந்தன. அதனை மேலோட்டமாய் பார்த்த குரு வியந்தார். தூங்கிக் கொண்டிருந்த சீடனை தொந்தரவு செய்ய விரும்பாமல் தன்னுடைய மேலாடையை எடுத்து சீடனுக்கு போர்த்திவிட்டு சுவடிக்கட்டுகளை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்றார். இரவு நேரம் சீடனின் குறிப்புகளை அவர் அக்கறையோடு படித்தார். தனக்குள் பாராட்டி கொண்டார். பொழுது விடிந்து சீடன் எழுந்தான். பக்கத்தில் சுவடிகளை காணவில்லை. குருவின் மேலாடையை யாரோ அவன் மீது போர்த்தியிருக்க வேண்டும் என்று எண்ணினான். இந்த குறும்பு செயலை மாணவர்கள் யாரோ செய்திருக்க வேண்டும் என்று நினைத்தான். குருவின் மேலாடையை இரவு முழுதும் போர்த்தியிருந்ததை எண்ணி பயந்தான். குருவிடம் மன்னிப்பு கேட்பதற்காக அவருடைய அறைக்கு சென்றான் சீடன். குரு அவனை வரவேற்று, நீதான் இதையெல்லாம் எழுதியதா என்று அன்புடன் கேட்டார். நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும் குருவே என்று கூறி குருவின் பாதங்களில் விழுந்து வணங்கினான். தன்னுடைய சீடன் மற்றவர்கள் நினைக்கிற மாதிரி மந்த புத்திக்காரன் அல்ல, அவன் ஞானியாவான் என்று எல்லோரிடமும் பெருமையாக கூறினார். அன்று முதல் அந்த சீடனை தன்னுடைய சீடர்களின் முதன்மை சீடராக அறிவித்தார். அந்த சீடர்தான் பிற்காலத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் என்று உலகோரால் வணங்கி போற்றப்படுபவர். குரு தன்னுடைய சீடர்களின் ஒவ்வொருவரின் திறமைகளையும் நன்றாக புரிந்து வைத்திருந்தார். நன்றி நண்பர்களே, இன்னொரு கதையில் நாம் சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.